மகா கும்பமேளா. மகா கும்பமேளா. கும்பம் என்றாலே கூடுதல், கூடி வருதல். மேளா என்றால் விழா, கூடி கொண்டாடுவதுதான் அந்த கும்பமேளா. எங்கே என்றால் உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் என்ற இடத்தில் காசி நகரில் கங்கை நதி ஓரத்தில் ஹரித்வார், காசி போன்ற இடங்களில் அந்த புனித நதியான கங்கையிலே நீராடுவது, அதுதான் கும்பமேளா. சுமார் 10 லட்சம் யாத்ரிகர்கள், இந்துக்கள் அங்கே கங்கை நதியில் குளித்து மகிழ்ந்தார்கள் என்பது செய்தி. இந்தியா என்பது ஒரு யூனியன் பிரதேசம், ஒன்றிய அரசு. பல தேசங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியம்தான் இந்தியா. பல மாநிலங்களின் தொகுப்பு தான் அங்கே. அங்கே பிரதமர் இருக்கிறார், மந்திரிகள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கும்பமேளாவில் என்ன விசேஷம் என்றால், புனித நதியாக கங்கை நதியை கருதுகிறார்கள். காரணம், இமயமலை அந்த பனிக்கட்டுகள் உருகி தரை வழியாக அது காசி நகரம் வழியாக, பிரயாகராஜ் வழியாக அந்த திரிவேணி சங்கமம் எல்லாம் கடந்து அங்கே செல்கிறது. அதே கல்கத்தா செல்லும் பொழுது அது துர்நாற்றம் அடிக்கும். ஏனென்றால் கழிவு நீராக அது இருக்கும். இந்த 10 லட்சம் பேர் என்பது 145 கோடி மக்களில் இது 1%க்கும் குறைவாகத்தான் இருக்கும். எங்கிருந்து புனிதம் வருகிறது? அந்த கங்கை நதியில் குளிப்பதால். எதற்காக? எதற்காக? புனித நதி என்பதால். எதற்காக புனித நதியில் குளிக்க வேண்டும்? பாவங்களை போக்க. அப்படித்தான் எல்லோரும் நம்புகிறார்கள். தாங்கள் சிறுவயதிலிருந்து அந்த கும்பமேளா செல்லும் வரை என்னென்ன பாவங்களை செய்தார்களோ அதையெல்லாம் கழுவுவதற்காக அந்த கும்பமேளாவில் கலந்து புனித நீராடி வருகின்றதாக சொல்லப்படுகிறது.
புனிதம் என்பதற்கு காரணம் அது இமயமலையிலிருந்து அந்த பனிக்கட்டுகள் உருகி வருவதால் அது புனித நதி. ஏனால் கலப்படம் இல்லாமல் வருகின்ற அந்த நீர். அப்போ இந்த இந்தியாவில் எத்தனை பிரதேசங்கள் அல்லது மாகாணம் இருக்கிறது, மாநிலங்கள் இருக்கிறது என்றால் ஒரு 26 மாநிலங்கள் அதற்கப்பாலும் இருக்கிறது. இதில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மொழி பேசப்படுகிறார்கள். இந்துக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள், சமண மதத்தை பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள், அந்த பஞ்சாபிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் எந்த மதத்தையும் சாராதவர்களும் இங்கே இந்த இந்தியாவில் இருக்கிறார்கள். பல வெளிநாட்டவர்கள் இங்கே தங்கி அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்துக்கள் அல்ல. இப்பொழுது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இந்துக்களா என்றால் எல்லோரும் அப்படித்தான் சொல்வார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் தமிழர்கள். அவர்கள் இந்து மதத்தையும் பின்பற்றுகிறார்கள், சைவத்தையும் பின்பற்றுகிறார்கள், வைணவத்தையும் பின்பற்றுகிறார்கள், பௌத்தத்தையும் சமணத்தையும் ஆசீவகத்தையும் இவர்கள் பின்பற்றுகிறார்கள். எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக இவர்களெல்லாம் இந்துக்கள் என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் தமிழர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள், கருத மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ் என்பது தமிழர்கள் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் 5 நிலங்களில் வாழ்ந்தவர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அங்கே ஒவ்வொரு நிலத்திற்கும் தலைவர்கள் உண்டு. அந்த தலைவர்கள் அவர்கள் ஆட்சியின் கீழ்தான் இந்த 5 நிலங்களும் நடந்தது. இது போன்ற நிலம் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இப்படி 5 கூறுகளாக நாம் நிலத்தை பிரிக்கலாம். உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் தமிழ்மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள். உலகத்திலேயே மூத்த மொழி. மற்ற மொழியெல்லாம் பின்பற்றி வந்தவர்கள். இப்பொழுது எத்தனையோ மொழிகள் அழிந்துவிட்டன. இன்றளவும் நிலை கொண்டு இலக்கியத்தோடு இலக்கணத்தோடு இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழிதான். ஏனென்றால் அதற்கென்று ஒரு வரலாறு உண்டு, சரித்திரம் உண்டு, கவிதைகள் உண்டு, இலக்கணம் உண்டு, இலக்கியம் உண்டு, எல்லாமே உண்டு. ஆதலினால் நாம் இந்த ஒன்றிய அரசுடன் தமிழை தமிழ்நாட்டையும் இணைத்து சிலர் பார்க்கலாம், நினைக்கலாம். ஆனால் நாம் எப்பொழுதுமே வேறுபட்டவர்கள். தமிழர்கள் தாய்மொழியை பேசுபவர்கள்.
இங்கே பிறந்து வளர்ந்தவர்கள் எல்லாம் தமிழர்கள்தான். ஆதிகாலம் தொட்டு எப்பொழுது அந்த ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து மனிதர்கள் பிரிந்து கூறாக வந்தவர்கள்தான் இந்த கடற்கரை ஓரமாக வந்தவர்கள் தமிழர்கள். இன்றளவும் பல தமிழை பேசுகிறார்கள். பழங்குடிகளாக பல நாடுகளில் இருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள். அந்த ஆஸ்திரேலியாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் இன்றும் அளவும் தமிழர்கள் இருக்கிறார்கள். உலகெங்கிலும் Mauritius, China, Malaysia, Singapore, Thailand என்று பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்துக்கள் அல்ல. இந்துக்கள் என்று சொல்லலாம், ஆனால் இந்துக்கள் அல்ல. இந்துக்கள் என்பது வேறு. இந்து சிந்து நதி இந்துவாக மாறியது, அவ்வளவுதான். ஆனால் இன்று பல மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டாட்சி நடத்துவதுதான் இந்த இந்து நாடு, இந்தியா, அவ்வளவுதான். இங்கே புனித நீர், கும்பமேளா, ஏன் தமிழ்நாட்டில் ஆறுகள் இல்லையா? மலையிலிருந்து ஆறுகள் வரவில்லையா? அங்கே புனிதம் இல்லையா? காவிரி இல்லையா? அல்லது தாமிரபரணி இல்லையா? எத்தனை ஆறுகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே? சுமார் 40 ஆறுகள் இங்கே சுற்றி வருகிறது. எல்லாமே மலையிலிருந்து நேரடியாகவும் கிளை நதியாகவும் வருகிறது. எவ்வளவு பெரிய நதி இந்த காவிரி! அது கர்நாடகாவில் தோன்றினாலும் அதிகமாக பரவக்கூடிய அல்லது ஓடக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். ஆதலினால் இந்த கும்பமேளாவை சிறப்பாக சிலர் கருதலாம், சொல்லலாம். ஆனால் அதைவிட புகழ்வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இங்கே புனிதத்திற்கு குறைவே இல்லை. அங்கே கும்பமேளா நடப்பது போல இங்கேயும் காவிரியை சுற்றி எத்தனையோ நதிகளில் நாம் எல்லாம் நீராடி வருகிறோம். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த புனித நீர், அங்கேயும் புனித நீரை அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இதையெல்லாம் நாம் மறக்க முடியாது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தமிழர்கள், தமிழ்நாடு ஒரு சிறப்பான வேறுபட்ட வித்தியாசமான நாடு என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.